அமீரகத்தில் நிலவும் கடும் வெயிலுக்கு மத்தியில் ஒரு சில இடங்களில் நேற்று அமீரகத்தில் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. இதற்கு முன்னர் நேற்று முன்தினம் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்த நிலையில் நேற்று அமீரகத்தில் பல இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. நேற்று துபாய் அல்லையன் சாலையில் இந்த ஆலங்கட்டி மழை மற்றும் பலத்த மழை பெய்துள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மகிழ்ச்சியுடன் ஆலங்கட்டிகளை பிடித்து மழை மற்றும் குளிர்ந்த வெப்பநிலையை வரவேற்றுள்ளார்கள். மேலும் அல்லையன், மசக்கின் ஆகிய பகுதிகளிலும் லேசான ஆலங்கட்டி மழையுடன் கூடிய கனமழை பெய்துள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனையடுத்து தூசி, காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழைக்காக ஆரஞ்ச் எச்சரிக்கைகளையும் அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. மேலும் வெப்பச்சலன மேகங்கள் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் மேலும் வெப்பச்சலன மேகங்கள் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் பலத்த காற்று வீசுவதால் தூசி வீசும் என எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது ஆகஸ்ட் 5 முதல் ஆகஸ்ட் 8 வியாழன் வரை அடுத்த சில நாட்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் குடியிருப்பாளர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கூறியுள்ளார்கள்.
الحمد لله. الحمد لله.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.